சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா மாம்பூவே சிறுமைனாவே, பூஞ்சிட்டு குருவிகளா, ஏதேதோ கற்பனை வந்து என்னை அழைக்கிறதே, டெல்லிக்கு ராஜானாலும் பாட்டி சொல்லை தட்டாதே இந்த பாடல்களை அமைத்த இசையமைப்பாளர் சந்திரபோஸ் பதினைந்தாம் வருஷ நினைவு தினம். ஆரம்பத்தில் அவரின் குரல்தான் பரிச்சயமாச்சு. அந்த பாடலை பாடியவர் யாரென்றென்று கூட பலருக்கும் தெரியாது. எம் எஸ் வி இசையமைச்ச அந்த படத்தின் இந்த பாடலும் எம் எஸ் வி பாடுவது போலவே இருந்தது. ஆனாலும் குரல் மட்டும் வேறு மாதிரி. பிறகு அவர் இசையமைப்பாளராக அறிமுகமானார். குரல் வழியே நம்மை வந்தடைந்தது ஆறு புஷ்பங்கள் படத்தில் அந்த பாடல் ஏண்டி முத்தம்மா எது புன்னகை என்ற பாடல். பிறகு மியூசிக் டைரக்டரானதும் நம் உள்ளம் தொட்ட பாடல் மாம்பூவே சிறு மைனாவே பாடல். அந்த குரலுக்கும் இந்த இசைக்கும் சொந்தமானவர் சந்திரபோஸ். எழுபத்தாறாம் ஆண்டு இளையராஜா அன்னக்கிளி இல் அறிமுகமாகி தன் கொடியை நாட்டிய பிறகு நாற்பதுக்கும் மேற்பட்ட இசையமைப்பாளர்கள் வந்ததாக சொல்லுவாங்க. அப்படி வந்தவைகளில் குறிப்பிடத் தகுந்த இசையை வழங்கியவர்களில் சந்திரபோஸுக்கு தனியிடம் உண்டு. சுமார் முன்னூறு படங்களுக்கு மேல் இசை அமைச்சவர் சந்திரபோஸ். ஆர் எஸ் மனோகரின் நாடகங்களுக்கு ஆரம்ப காலங்களில் இசை அமைச்சார். தேவாவுடன் இணைஞ்சு சில படங்களுக்கு இசை அமைச்சார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழு இல் வெளியான மதுர கீதம் படம் இவர் இசை அமைச்ச முதல் படமாகும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு வரை மிக அதிகமான படங்களுக்கு இசை அமைச்சார் சந்திரபோஸ். இவரின் இசையில் சிறிது மேடை நாடக தன்மை உள்ளது என குறை சொன்னவர்கள் சிலர் இருக்கிறாங்க. நாடக பின்புலத்தில் இருந்து வந்தது ஒரு காரணமாக இருக்கலாம். இருப்பினும் பல ஜனரஞ்சகமான பாடல்களை கம்போஸ் செய்து மக்கள் மனதில் இடம் பிடித்து விட்டுட்டார் போஸ். காதல், கொண்டாட்டம், சோகம் என பல உணர்வுகளை சிறப்பாக இசையில் சொன்னவர். ஆனாலும் எண்பதுகளின் மத்தியில் தான் சந்திரபோஸ் இசை வாழ்வில் ஏற்றம் வந்துச்சு. கே பாலாஜி தயாரிச்ச விடுதலை படத்தில் சிவாஜி, ரஜினி, விஷ்ணுவர்தன் முதலானோர் நடிச்சிருந்த இந்த படத்துக்கு சந்திரபோஸ் இசையமைத்தார். நீலக்குயில்கள் வெந்து உள்ளிட்ட பாடல்கள் ஹிட்டாச்சு. இந்த சமயத்தில் தான் ஏவிஎம் படத்தின் வாய்ப்பு சந்திரபோஸுக்கு கிடைச்சது. இடையிலே சரணம் ஐயப்பா படத்தில் பொய்யின்றி மெய்யோடு நீ கொண்டு போனால் ஐயனை நீ காணலாம் பாடல் ஐயப்ப பக்தர்களிடையே மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுச்சு. அதேபோல் அண்ணா வாடா ஏய் தம்பி வாடா என்ற பாடலும் ஹிட்டடித்தது. இந்த பாடலை பாடியவர் கமல்ஹாசன். ஏவிஎம் தயாரிச்ச ரஜினியின் மனிதன் திரைப்படமும் அர்ஜுன் நடித்த சங்கர் குரு படமும் வெற்றி பெற்றுச்சு. இரண்டு படத்தின் பாடல்களும் மிகப்பெரிய ஹிட். சத்யராஜின் அண்ணா நகர் முதல் தெரு படத்தின் மெதுவா மெதுவா ஒரு காதல் பாட்டு என்ற மெலடியை கொடுத்து இசை ரசிகர்களை முணுமுணுக்க வைச்சார். ஏவிஎம்மின் வசந்தி, பாட்டி சொல்லை தட்டாதே, தாய்மேல் ஆணை, மாநகர காவல் என்று பிரம்மாண்டமான படங்களுக்கு இசையமைத்து பாடல்களையும் முணுமுணுக்கச் சென்றார். ஒரு தொட்டில் சபதம் படத்தின் பூஞ்சிட்டு குருவிகளா பாடல் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுச்சு. ஏண்டி முத்தம்மா போலவே இவர் பாடிய இந்த பாடலும் ஹிட்டாச்சு. வசந்தி படத்தின் ரவிவர்மன் எழுதாத கலையோ பாடலும், ராஜா சின்ன ரோஜா படத்தின் பூ பூ போல் சிரிப்பிருக்கு பாடலும், சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும் பாடலும், மனிதன் படத்தின் வானத்தை பார்த்தேன் பூமியை பார்த்தேன், காலை காலை முரட்டு காலை என்று எத்தனையோ பாடல்களை கொடுத்திருக்கார்.
பின்னர் சீரியல்களுக்கு இசையமைத்தார். நடிகர் அவதாரமும் எடுத்தார். பல சீரியல்களிலும் நடித்தார் சந்திரபோஸ். இப்பேற்பட்ட சந்திரபோஸ் போன இரண்டாயிரத்து பத்தாம் வருஷம் செப்டம்பர் முப்பதாம் தேதி காலமானார்.